அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மன அழுத்தத்தை குறைப்பதற்கான ஒரு எளிய யோகாசனத்தை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நிறையா பயிற்சிகள் இருக்குது, நிறைய yoga பயிற்சிகள்லாம் சொல்லுவாங்க. பொதுவாகவே yoga லாம் பண்ணால் அந்த மன அழுத்தம்லாம் குறையுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பாக yoga பயிற்சிகள் பண்ணால் மன அழுத்தம் வந்து குறைய தான் செய்யும். ஸோ அதில் எளிமையாக பண்ணணும், ஒரே ஒரு பயிற்சி பண்ணால் போதும், அதிலே எனக்கு ஸ்ட்ரெஸ்லாம் வந்து குறையணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆசனம். ஸோ இப்போ இந்த ஆசனம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய பலன்கள் உண்டு. ரொம்ப நல்ல ஆசனம், எளிமையாக செய்யக்கூடிய ஆசனம். பொதுவாக நம்ம உடம்பை வந்து பார்த்திங்கன்னா ஸோ முன்னாடி வளைப்போம், பின்னாடி வளைப்போம், ஃபார்வர்ட் பெண்ட், பேக் பெண்ட், அப்புறம் உடம்பை வந்து ட்விஸ்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நிலைகள்லாம் நமக்கு உண்டு. ஆனால் ஸோ நம்மளோட உடலை வந்து மூன்று மடிப்பாக மடிக்க முடியுமா அப்படின்னா இந்த ஆசனத்தில் தான் உண்டு. ஸோ ஒரு மனிதனோட உடம்பை மூன்று மடிப்பாக கொண்டு வரக்கூடிய ஒரு ஆசனமும் இந்த ஆசனம் தான். இந்த ஆசனத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பலன்கள் உண்டு. மன அழுத்தம் மட்டும்தான் குறையுமா அப்படின்லாம் கிடையாது, நிறைய பலன்கள் உண்டு. ஸோ இப்போ இந்த ஆசனத்தை முதல்ல எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ஆசனத்தை செஞ்சுட்டு ஸோ இதோட பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம அதில் சேர்ந்து பார்ப்போம். ஓகே, மகா முத்ராசனம். ஸோ முதல்ல இந்த ஆசனம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி வஜ்ராசனத்தில் நம்ம முதல்ல உட்காரணும். ஸோ வஜ்ராசனத்தில் உட்கார்றது ஏற்கனவே நம்ம பல வீடியோக்களில் வந்து சொல்லியிருப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம முதல்ல நீ ஸ்டாண்டு போட்டுக்கணும். கால் அந்த மாதிரி ஷோல்டர் அளவு கேப் வச்சுட்டு மெதுவாக உங்களோட இந்த கால் மேலே இந்த மாதிரி உட்காரணும். ஸோ வஜ்ராசனத்தில் முதல்ல இந்த ஆசனத்துக்கு உட்காரணும். வஜ்ராசனம் உட்கார முடியாதவங்க, எனக்கு கால் முட்டி அழுத்தமாக இங்கே வந்து கால் முட்டி வலிக்குது, இல்லை பின்னாடி வலி எடுக்கு அப்படின்னா நீங்கள் பின்னாடி ஒரு டவலோ இல்லை சின்ன தலகாணி குஷன் மாதிரி வச்சுட்டு நீங்கள் உட்காரலாம். ஸோ உட்காந்துட்டு முதல்ல வஜ்ராசனம் உட்காரணும். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ஸோ மூச்சை இழுத்து விட்டதுக்கப்புறம் என்ன செய்யணும், உங்களோட கைகளை நம்மளோட முதுகுக்கு பின்னால் இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கணும். சரியா? கையை இந்த மாதிரி பின்னாடி லாக் பண்ணணும். லாக் பண்ணிவிட்டு அப்படியே என்ன செய்யணும், மெதுவாக முன்னாடி குனியணும்.
ஆரம்பத்தில் ஒரு பத்து வினாடி இந்த ஆசனத்தில் அப்படியே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten.
Relax. Okay, so இதே மூச்சோட சேர்த்து எப்படி பண்ணுறது அப்படின்னா கையை இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுக்கணும். மூச்சை நல்லா இழுக்கணும். ஸோ மூச்சை வெளியே மூக்கு வழியாக விட்டுட்டு மெதுவாக முன்னாடி குனியணும்.
இதில் அப்படியே நார்மல் ப்ரீத்தில் தான் இருக்கணும். மூச்சை இழுக்கவும் வேண்டாம், விடவும் வேண்டாம். இயல்பாக மூச்சு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கணும்.
நீங்கள் இதில் பத்து கவுண்ட் தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது, எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு கால் வலி இல்லை, எனக்கு பேக் பெயின் கிடையாது அப்படின்னா நீங்கள் இதில் எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம். ஸோ நம்ம உடம்ப நம்ம சொன்ன மாதிரி இந்த மூன்று மடிப்பாக மடிக்கக்கூடியது வந்து இந்த ஆசனம். ஸோ முதல் மடிப்பு பார்த்திங்கன்னா இந்த கால் முட்டியிலேருந்து இது வரைக்கும். ஸோ அப்புறம் முட்டியிலேருந்து நமக்கு தொடை வரைக்கும் இந்த ரெண்டு ஸ்டேஜு. அதுக்கப்புறம் முன்னாடி குனிஞ்சோன்னா
இந்த மாதிரி ஆயிரும். ஸோ நம்மளோட உடம்பை வந்து ஒரு சின்ன இதுக்குள்ளே அடக்கிற மாதிரி ஒரு எளிமையான ஆசனம்.
ஸோ ஏற்கனவே நம்ம வஜ்ராசனத்தில் பார்த்துருப்போம். வஜ்ராசனா போட்டால் நமக்கு அந்த செரிமானம் வந்து நல்லா இருக்கும், இந்த ரத்தோட்டம் வந்து நமக்கு அந்த இடுப்பு பகுதி காலெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னால ஸோ டைஜஷன் நல்லா இருக்கும், உடம்பு வந்து நல்லா உறுதியாகும் ஆல்ரெடி. ஸோ இந்த ஆசனத்தோடு சேர்த்து இப்போ முன்னாடி குனிறதுனால இந்த மகாமுத்ராசனா வந்து உங்களுக்கு மன அழுத்தத்தை குறைக்கும். இது வந்து மனோமய கோஷத்தோட தொடர்பு உள்ளதுனால. ஸோ இதுக்கு அடுத்த அட்வான்ஸ் வந்து சசங்காசனம் இருக்குது. எல்லாராலையும் அந்த அளவுக்கு பண்ண முடியாதனால முதல்ல இந்த மாதிரி மகாமுத்ரா பண்ணாலே போதும், நல்ல ஒரு இது கிடைக்கும். ஸோ பின்னாடி கையை லாக் பண்ணி பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி என்ன பண்ணலான்னா கையை நல்லா மேலே தூக்கணும், மூச்சை இழுக்கணும். மூச்சை விட்டுட்டு இதில் கையை கீழே வச்சு கையை நல்லா முன்னாடி நீட்டி அதே மாதிரி
நெத்தியை வச்சு தரையை தொட முயற்சி பண்ணணும். இதுலேயும் அப்படியே ஒரு பத்து count. One two three four five six seven eight nine ten.
ஆரம்பத்தில் ஒரு பத்து வினாடி முப்பது வினாடி அப்படியே இருக்கலாம். நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி பண்ண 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 உங்களோட கவுண்டை வந்து அதிகரிச்சுட்டே போகலாம். நமக்கு எப்போலாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, உடல்நல மனம் வந்து ஒரு இதாக இருக்குது அப்படின்னா அந்த நேரங்களையும் நீங்கள் என்ன செய்யலாம்னா இந்த ஆசனத்தில் இருக்கலாம்.
ஸோ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆசனத்தில் வந்து எளிமை ஈஸியாக போட்டுருவாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த ஆசனம் நம்ம
yoga பயிற்சிகள் மற்ற உடற்பயிற்சிகள்லாம் செய்கிறவங்களுக்கு இந்த ஆசனம் உடனே பண்ணிடுவாங்க. அவங்களாம் இந்த ஆசனம்லாம் போட்டு இந்த ஆசனத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம மைண்டவே வந்து
ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணும்.
ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு ஆசனம் கூட. ஓகே, ஸோ இந்த மாதிரி கையை பின்னாடி லாக் பண்ணி பண்ணணும், கையை மேலே தூக்கியும் இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ கால் வலிக்கு வலி இருக்கிறவங்க நம்ம சொன்ன மாதிரி இதில் டவலோ பின்னாடி குஷனோ வச்சுட்டு பண்ணணும். முடிச்சதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து விடணும். இந்த ஆசனம் வந்து பேக் பண்ட் ஆசனம், பின்னாடி வளையக்கூடிய நம்ம ஆசனங்களுக்கு ஒரு மாற்று ஆசனமாகவும் இருக்குது. ஒரு ஃபார்வர்ட் பண்ட், நல்லா முதுகெலும்பு வந்து கொஞ்சம் நல்லா முன்னாடி வளையக்கூடிய ஒரு ஃபார்வர்ட் பண்டாகவும் இருக்குது. இது வந்து நம்ம மகா முத்ராசனா அப்படின்னு இல்லாமல் இதை வந்து பாலாசனான்னு சொல்லுவாங்க, சைல்டு போஸ், குழந்தை ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க, சசங்காசனம் கூட இந்த ஆசனம் வந்து சொல்லுவாங்க.
ஸோ இப்போ பார்த்த இந்த மகாமுத்ராசனா இந்த ஆசனத்தை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க, அந்த மன அழுத்தம் குறையிறத வந்து பார்க்க முடியும். ஸோ எவ்வளோதான் யோகாசன நிலைகள் இருந்தாலும் நம்மளோட மனோமய கோஷம், இந்த மனதோட தொடர்புடைய ஒரு ஆசனமாக இந்த ஆசனத்தை சொல்கிறாங்க. இது ஒரு குழந்தை ஆசனம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ குழந்தை வந்து எப்போதுமே அந்த கர தற்போதைய நிலை கரண்ட் சுச்சுவேஷன்லேயே இருக்கும். அது வந்து அழுகு வந்தால் அழுகுறோம், அழுவும், சிரிக்கும், விளையாடும். பட் மனசில் எதுவுமே வச்சுருந்துட்டு இது பண்ணாது. அந்த மன அழுத்தம் வந்து குழந்தைங்களுக்கு இருக்காது. ஸோ அந்த நிலை நமக்கு வரணும், அந்த குழந்தை மாதிரி ஒரு லேசான மனம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த யோகாசன நிலையை வந்து தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க, அந்த மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ வேறு ஏதேனும் சந்தேகங்களுக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பல தகவலோடு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.